சொர்க்கத்தை நோக்கி அல்லாஹுவை நோக்கி புறப்பட்டவர்களாக அல்லாஹுடைய திருப்தியை பெற்றவர்களாக இருந்த நபிகள் பெருமானா செல்வாலிய செல்லாவுடைய தோழர்கள் எல்லாம் தன்னுடைய நேரங்களை இது போன்று மார்க்கத்தை படிப்பதற்கு அந்த சொர்க்கத்தை பெறுவதற்கு ஓடி இருக்கிறார் திருக்குறான் அல்லாவின் பக்கம் ஓட சொல்லுகிறது மன்னிப்பின் பக்கம் ஓட சொல்லுகிறது சொர்க்கத்தின் பக்கம் ஓட சொல்கிறது நன்மையான மார்க்கம் சொல்லும் நன்மையான காரியங்கள்ல முதல்ல போய் நெல்லு செல்போன் வாங்குறதுல போய் முதல்ல நிக்காத இபாதத்துகள்ல அல்லாஹுடைய கடமை

இவ்வுலகத்தை படைத்து மனிதனுக்கு பயன்பெறும் ஏராளமான பொருட்களை இந்த உலகத்தில் உருவாக்கியிருக்கிறார் அதில் பெரும்பான்மையான பொருட்கள் இவனுடைய பயன்படுத்தும் விதத்தை அடிப்படையாக வைத்து படைத்தவனுடைய நினைவுகளை விட்டும் இறைவனுடைய இபாதத்துகளை விட்டும் அவனை திசை திருப்பக்கூடிய வகைகளில் அமைந்திருப்பதையும் அதுபோன்ற பொருட்களின் மீது அதிகம் ஆர்வம் காட்டுவதையும் அதை தேடுவதில் அதிகம் முயற்சி செய்வதையும் நாம் மனிதரிடத்தில் நாம் பார்க்கிறோம் திருக்குரான் நமக்கு அழகுற சொல்கிறது பெண்களின் மீது மோகம் கொள்ளுதல் குழந்தைகளின் மீது அன்பு செலுத்துதல் மோகம் பண்ணுதல் அதே போன்று வெள்ளி தங்க குவியல்கள் மீது அடையாளம் இடப்பட்ட உயர்ந்த குதிரைகள் கால்நடைகள் விவசாய நிலங்கள் இவைகளின் மீது இவன் மோகம் கொள்வதை நாம் அழகாக ஆக்கி வைத்திருக்கிறோம் அல்லாஹு இடத்தில் தான் சிறந்த தங்குமிடம் இருக்கிறது இதெல்லாம் பெரிதல்ல இறைவனிடத்தில் இருப்பதுதான் மிக சிறந்தது என்று அல்லாஹ் தாலா மனிதனுக்கு சொல்கிறான் மனிதன் எதை தேடி தேடி ஓடுகிறானோ எதிலே அதிகம் ஆர்வம் காட்டுகிறானோ அவைகளெல்லாம் இந்த உலகத்தினுடைய இன்ப பொருட்கள் இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது இந்த உலகத்தை பற்றி மதா உள் ஒரு ஏமாற்றும் இன்ப பொருட்கள் இது வந்து நல்லது மாதிரி உன்னை காட்டி உன்னை கவித்துவிடும் உன்னை அழகாக ஈர்க்கும் ஆனால் நல்ல விஷயங்களை விட்டும் அது தடுத்து விடும் இது ஏமாற்று உலகம் ஏமாற்று உலகத்தில் இருக்கும் இன்பங்கள் என்று திருமறை குரான் சொல்கிறது பெண்களாக இருக்கட்டும் பிள்ளைகளாக இருக்கட்டும் தங்கங்களாக இருக்கட்டும் வெள்ளிகளாக இருக்கட்டும் கால்நடைகளாக இருக்கட்டும் விவசாய நிலங்களாக இருக்கட்டும் குதிரைகளாக இருக்கட்டும் இதையெல்லாம் மனிதன் நேசிக்கிறானோ இவை அனைத்தும் உலகத்தினுடைய இன்பங்கள் இதை ஒரு அளவோடு அவன் பயன்படுத்தும் போது பிரச்சனை இல்லை அளவு கடந்து அவன் அதை நேசிக்கும் பொழுது அதை தேடுகின்ற பொழுது மறுமை வாழ்க்கை விட்டும் அவனை திசை திருப்பிவிடும் தொகைப்பூனல் ஆஜிலா இந்த உலகத்தின் மீது அவன் நேசம் கொள்கிறான் விட்டு விடுகிறான் இந்த உலகத்தினுடைய பொருள்கள் நேசிக்கிறார் மனிதனுடைய நேசம் ஒரு அளவையும் மீறி பொருளாதாரத்தின் மீது அவனுடைய ஆசை போய்கொண்டே இருக்கிறார் நபிகளார் சொன்னார்கள் சாதாரண மனிதனுடைய நிலை என்னன்னா எக்குபுரு இபுன ஆதம் எக்குபுரு மாஹு இஸ்னால் ஹொப்புல் மால் தூலுல் உமர் மனிதன் வளர்கின்ற பொழுதே அவனுடன் இரண்டு விஷயங்கள் சேர்ந்து வளர்ந்து கொண்டே போகிறது ஒன்னு பொருளின் மீது உள்ள நேசம் ஆசை இன்னொன்னு வாழ்நாளின் மீது உள்ள ஆசை ரொம்ப காலம் வாழ வேண்டும் என்பதில் எந்த மனிதனும் அதை விடுவதில்லை தொண்ணூறு வயது இருக்கட்டும் நூறு வயதாக இருந்தாலும் அவனுக்கு முடியலைன்னா டாக்டர்கிட்ட போகத்தான் செய்கிறான் நம்ம தான் வாழ்ந்துட்டோமே எதுக்கு போய் டாக்டர்ட்ட போகணும் அப்படின்னு இருப்பதில்லை நாமும் நான் எண்பது வயசாச்சு தொண்ணூறு வயசாச்சு கட்ட இங்கே சாகட்டும் அப்படின்னு விடுவதும் இல்லை இன்னும் கொஞ்ச நாள் இருக்க வேண்டும் என்று நாமும் ஆசைப்படுகிறோம் அவரும் ஆசைப்படுகிறார் அதே மாதிரி செல்வத்தின் மீது உள்ள ஆசை யாரையும் விடுவதே இல்லை நீங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று திரும்பி வரக்கூடியவர்களை நீங்கள் பாருங்கள் அவர்கள் ஏன் போனவர்கள் திரும்ப வருவதில்லை வந்துட்டு லீவ்ல மட்டும் வந்துட்டு வந்துட்டு போறாங்க அவர்கள் வாழ்ந்த காலங்கள் திருமணம் முடித்ததற்கு பிறகு வாழ்ந்த காலங்கள்ல அதிகமாக வெளிநாட்டு வாழ்க்கை தான் இருக்குமே தவிர உள்நாடு தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய மனைவியுடன் இருந்த காலங்கள் வருடத்தில் ஒரு மாதம் அல்லது இரண்டு மாதங்கள் தான் இருக்கு போனவர் எதற்கு போனார் என்ற வரலாறை நீங்கள் படித்து பாருங்கள் ரொம்ப கஷ்டத்துல சிரமத்தில் கடன் தொல்லையினால் இந்த கடனை அடைச்சிட்டா போதும் நிம்மதியா நம்ம இருந்துடலாம்னு தான் காலடி எடுத்து வைக்கிறார் காலடி எடுத்து வைத்தவுடன் அல்லாஹ பொருளாதாரத்தை கொடுத்து கடனையும் அடைத்து விடுகிறான் சரி அலமதுல்லா அல்ல கடனை அடைச்சிட்டா நம்ம உள்ளூரோட செட்டில் ஆகிறது இல்லை அதுக்கடுத்து இன்னொரு ஒரு ஆசை சொந்தமா ஒரு வீடு வாங்கணும் ஒரு நிலத்தை வாங்கணும் அதுக்கடுத்து அதை வீடை கட்டணும் அப்புறம் நம்ம பிள்ளைய படிக்க வைக்கணும் இப்படியே அவனுடைய வாழ்நாள்ல மொத்தமே அங்கேயே போய்விடுகிறார் அவர்கள் அழகாக சொன்னார்கள் யாருக்கும் போதும் உணவு இருந்தா போதும்னு விட்டுட்டு போறதே இல்லை பல தலைமுறை தலைமுறையாக சொத்துக்கள் வச்சு அவ்வளவு பேரும் சாப்பிட்டாலும் என்ன செய்யாது அழியாது அப்படி வைத்திருக்கக்கூடிய செல்வந்தன் கூட நமக்கு சரி அல்ல நமக்குதான் எவ்வளவோ அல்லாஹ் கொடுத்துட்டான் இறைவன் எவ்வளவோ நமக்கு கொடுத்துட்டான் இந்த செல்வங்கள் போதுமானதா இருக்கும் இனிமேல் ஒன்றும் செய்வன் நான் இருக்கிறதில் அதை இன்னும் பத்து மடங்காக பெருக்குவதற்கு என்ன வழி இப்படித்தான் மனிதன் போய் கொண்டிருக்கிறார் அளவு கடந்து செல்வத்தை அவன் நேசிக்கிறான் மனிதன் இதுதான் அவனை எங்கே கொண்டு போயிருந்தா ஆகரத்தை மரக்கடிக்க செய்து விடுகிறது அவசியம் இல்லாததின் பக்கம் கொண்டு போய் சேர்த்து விடுகிறது இந்த உலகத்தில் எதிலெல்லாம் ஆர்வம் காட்டுகிறான் என்று பாருங்கள் வெறும் வீண் பெருமைக்காக வேண்டியும் மறுமைக்காக வேண்டியவனும் போய் எதற்காக முயற்சி செய்வதில்லை இப்ப சமீபத்தில் ஆப்பிள் போனும் வெளியிட்டான் ஏதோ ஒரு புதுமையை என்னத்தை இருக்கோ புதுமைய என்னத்த நிறைய புதுமையானதை சேர்த்திருக்கான் வாங்கணும் சரி ஏதோ ஒரு போன வாங்குறான்னு சொன்னான் காலையில பத்து மணிக்கு கடை திறக்கிறான் ஆறு மணி அஞ்சு மணிக்கே போய் கீழே போய் நிற்கிறான் அந்த வாங்குறதுல என்ன இருக்கு முதல் சஃப்ல வந்து நின்றா தொழுகையில் வந்து நின்றால் இந்த மாதிரி தொழுகையில் வாங்க சொல்வதில் தொழு முதல் நின்றா எவ்வளவோ நன்மைகள் உண்டு அள்ளிக்கிட்டு போகலாம் ஜிம்மாவுக்கு முதல் தடவை வந்து வேண்டாம் ஒட்டகத்தினுடைய குர்பானி கொடுத்தனுடைய நன்மை கிடைக்கும் நபிகளார் ஆரம்பத்தில் வேகமா வர்றதுக்கு எவ்வளவோ ஆர்வம் மூட்டி இருக்கிறாங்க அதுல எல்லாம் முன்னாடி கொண்டு வருது அதுல போய் படுத்து கிடக்குறான் சும்மா ஓசில குடுக்குறான் முதல்ல வந்து ஏண்டா அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்லை அல்லது ஒரு பாதி விலைக்கு கொடுக்கறான்னாலும் பரவாயில்லை அதுவும் லட்சம் கொடுத்தாதான் அந்த பொருளை கொடுக்குறான் போய் அதுல போய் கீழே போய் மனிதன் நிக்கிறார் எங்க ஓடுகிறான்னு பாருங்க எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறான் இன்னும் சில கிறுக்குகள் இருக்கிறார்கள் இவன் என்னது ஏன்னா துபாய்க்கே போயிடுறான் ஏண்டா ஒரு நாள் முன்னாடி துபாயில வெளியிடுறானா அத பெருமை நான் அங்க இருந்து வாங்கிட்டு வந்தேன்னு இங்க வந்து காட்டுறது துபாயில் வாங்கினாலும் அதே போன் தான் இங்க வாங்கினாலும் அதே போன் தான் இதுல என்ன அவனுக்கு பெரிய பெருமை இருக்கிறது இதுக்கு வந்து ஒரு உம்ரா செய்வதற்காக ஒரு அஜி செய்வதற்காக ஒருத்தன் போயிட்டு வந்தான்னா அல்லாவுடைய அருளை தேடி போனானு சந்தோஷப்படலாம் இதுக்கு ஓடுகிறான் ஆனால் ஒரு காலகட்டங்கள் இருந்தது ஏழை மக்கள் எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க எதுக்கெல்லாம் கால்கெடுக்க நின்று இருக்கிறார்கள் இன்னும் எத்தனை பேர்கள் கால்கெடுக்க நிற்கிறார்கள் அவர்களை பற்றி அவன் சிந்திப்பதில்லை ஆரம்ப ஆரம்பால ரேஷன் கடையை நம்பியே வாழ்ந்த குடும்பங்கள் நிறைய இருக்காங்க அதை ஒரு ஒரு அழகாக சொல்லுவார் ரேசன் கடையிலே நான் எத்தனை நேரம் நிற்பேன் காலு வலிக்குது அடி எவ்வளவு நேரம் நிற்பது கஷ்டத்தை பார்த்து போட்டா கஞ்சி குடிக்கணுமே கொஞ்சம் பொறுத்துக்குங்க நான் வந்து நிக்கிறேன் ரேஷன் கடையில கீவல போய் நிக்கணும் அந்த அரிசியை வாங்குறதுக்காக வேண்டி அந்த அரிசியும் எவ்வளவு மோசமானதே அதில் சொன்ன பாடலில் சொல்லுவான் ஊத்த புழுங்கரிசி அரிசி மூக்க தொலைக்குதடி அது உள்ளே இருக்குது என்று நமக்கு சொல்லாமல் சொல்லுதடி உள்ள பார்த்த உள்ள போறதுக்கு முன்னாடி நாத்தம் எடுக்க அந்த புழுங்கரிசி அதைத்தான் ப பத்து கிலோ போட போறான் அந்த ஊத்த புழுங்கரிசி நாத்தம் மூக்க தொலைக்குதடி அது உள்ளே இருக்கிறது என்று சொல்லாமல் சொல்லுதடி மாசம் பத்து கிலோ அரிசி என்று ரேஷன் கடையில போட்டாங்க வீட்டில் வந்து அளந்து பார்த்தா எட்டு கிலோ தான் இருக்குதடி மீத ரெண்டு கிலோ எங்க உள்ள வலியில பையேதும் திண்டு விட்டுச்சான் அளவை குறைச்சிட்டான் அவன் எடைய குறைச்சி விட்டான் நம்ம கவனமா இல்லைன்னா நம்ம ரேஷன் காடையே அமைக்கிறவன் அப்படின்ட்டு ஒரு ஏழை தம்பதிகள் படித்ததாக சொல்வாங்க அவங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு காலத்தில் நாங்கள் சின்ன வயதில் இருப்பதெல்லாம் ரேஷன் கடையில் அரிசியில் வாங்கி அவ்வளவு கஷ்டப்பட்டு கடுக்க நண்டு ஒரு சாப்பாட்டுக்காக நண்டு இருக்கிறான் இது நியாயம் என்று சொல்லலாம் ஒரு வீண் பெருமைக்காக வேண்டி அங்கே போகிறார் விடவும் மோசமாக இன்று ஒரு செய்தி வருகிறது கால்பந்து ஆட்ட வீரர் மெஸ்ஸி அப்படின்னு ஒரு அதுக்காரர் அவரு டிஷ்ஷு பேப்பர்ல கண்ணை தொலைச்சாரம் டிஷ்ஷு பேப்பர் ஒரு பைசாவோ அஞ்சு பைசா கூட அது பெருமை இருக்காது அதை ஏலத்துல விட்டு இருக்க எட்டு கோடிய நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு அதை வச்சு என்னங்க என்ன பெருமை இருக்குன்னு பாருங்க எவ்வளவு ஏழைகள் கஷ்டப்படுகிறான் சிரமப்படுகிறான் அவனுடைய கண்ணீரை துடைப்பதற்கு ஒரு பத்து பைசா கொடுக்கிறானா இல்ல இதுலதான் ஓடுகிறான் இந்த பெருமை உலகத்தின் பக்கம் தான் ஓடிக்கொண்டிருக்கிறான் அதான் அல்லாஹா சொல்கிறான் ஒரு சிலர்களை நரகத்தில் போடும் போது உங்களை சக்கர் என்ன நரகத்துல கொண்டு வந்து போட்டதுக்கு என்ன காரணம்னா நாங்கள் தொழுகையாளியாக இருந்ததில்லை நாங்கள் ஏழைகளுக்கு உடவளித்ததும் இல்லை இதுக்கும் ஒரு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ஒரு ஹோனை கொடுத்து வாங்குவான் எட்டு கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுப்பான் எவனோ பயன்படுத்தினா மூ அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவான் ஆனா ஏழைகளுக்கு உணவு அளிக்கிறது இல்லை இந்த மாதிரி வெட்டி பேசி அவங்களோட தான் அங்கே இருந்தோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் அல்லா நரகத்துல தூக்கி போடுகிறார் அப்ப கஷ்டப்படக்கூடியவன் சிரமப்படக்கூடியவர்களுக்கு உதவ வேண்டிய ஒருவன் எது மாதிரி விஷயங்களில் தன்னுடைய பொருளாதாரத்தை செலவழிக்கிறான் இந்த பொருளாதாரத்தை தேடுகிறான் என்று பாருங்க அதுல போய் நிற்கக்கூடிய நேரங்கள்ல தொழுகைக்கு சரியான நேரத்தில் அவன் வந்து விடுவான் என்றால் ஃபஜர் தொழுகையை ஒருவன் தொழுதான் என்று சொன்னால் அல்லாஹனுடைய பொறுப்பில் இருக்கிறான் நபிகளார் அவர்கள் சொன்னார் இறைவனுடைய அருளை அவன் பெற்றுக் என்று சொன்னாங்க அதுக்கெல்லாம் கொஞ்சம் முன்கூட்டிய நேரத்தில் வந்து இருந்து இறைவனுடைய பேரருளை பெறாமல் இது போன்ற வீணான விஷயங்களின் பக்கம் மக்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறான் அதுக்கு தான் ஆசைப்பட்டு கொண்டே இருக்கிறார் ஆனால் நம்மை சொல்வது நீ நோக்கி சட்டத்தின் பக்கம் ஓடிவா இறைவன் காட்டிய அந்த வாழ்க்கையின் பக்கம் ஓடிவா இறைவனுடைய அறிவுரையின் பக்கம் ஓடிவா இறைவனுடைய அருளின் பக்கம் ஓடிவா அங்க ஓட வேண்டிய இடம் அல்லாவின் பக்கம் அங்க இருப்பதுதான் நிரந்தரமானது இது போலியான உன்னை ஏமாற்றக்கூடிய ஒன்று நீ எத்தனை கோடிகள் நீ சம்பாதித்தாலும் உன்னை அடக்கம் பண்ணும் போது வெறும் வெள்ளை துணியில அந்த கஃன் துணியில கொண்டு போய் வைக்க போறான் உன்னுடைய சொத்து சுகங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ளேயும் போட போறது இல்லை அங்கே உள்ள போய் நீ ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்க போக வேண்டியதில்லை நீ இந்த உலகத்திலேயே நல்லது செய்வாய் என்று சொன்னால் அந்த கபருடனுடைய வாழ்க்கை நன்றாக இருந்திருக்கும் ஆனால் இந்த அற்பமான உலகத்திற்காக ஓடி ஓடி தேடுகிறான் நபிகளார ஒரு அழகா சொன்னாங்க பாருங்க இந்த உலகத்தினுடைய இன்பமும் ஆகத்தினுடைய இன்பமும் நீ எதை தேடி போயிட்டு இருக்கான்னு கேட்கும் போது உங்களுடைய விரலை கடலில் உள்ளே நுழையுங்கள் இடம்பெறுகிறார் அந்த தண்ணியில இருந்து கையில எவ்வளவு ஒட்டி இருக்குன்னு பாருங்க இதான் உலகத்தின் முழு இன்பம்னு சொன்னாங்க கடல் எவ்வளவு எவ்வளவு நீர் நிறைந்திருக்கு இவை அனைத்தும் மறுமையினுடைய மொத்த இன்பங்கள் ஆனா நீ உலகத்தில எல்லாத்தையும் நீ கொண்டாலும் உன்னுடைய விரலில் ஒட்டி கொண்டு இருக்கக்கூடிய இந்த தண்ணி இருக்கலாம் அதுக்குதான் ஓடுறோம் எதுக்கு ஓடி இருக்கணும் உண்மையிலேயே இந்த கடல் அளவு இன்பம் இருக்குதே அந்த சொர்க்கத்தின் பக்கம் ஓடி இருக்கணும் ஆனா ஓடல அதுதான் ஓட சொல்லுகிறான் சாரி ஓ இலா மகசிரத்தின் அவனுடைய மன்னிப்பின் பக்கமும் அந்த சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள் சொர்க்கத்தை அடைவதற்கு உனக்கு என்னென்ன வழிகாட்டுதல் எல்லாம் இருக்குதோ அந்த வழிகாட்டுதலின் பக்கம் போ இந்த வீணான விஷயங்களின் பக்கம் போகாது நேரத்தை வீண் அடிக்காது அதுல ஓடாது எவ்வளவு பேர்கள் நீங்கள் பாருங்கள் பள்ளியில் தொழுவதற்கு ரொம்ப சிரமம் எடுத்துக்கொள்வான் இரவு தொழுகையில் ரொம்ப சிரமம் எடுப்பான் ரமலான் மாத தொழுகையில ரொம்ப கஷ்டம் என்று சொல்லுவான் ஆனா நைட்டு விடிய விடிய உட்காந்து கிரிக்கெட் பாத்துட்டு இருப்பான் அது இந்தியா பாகிஸ்தான் பைனல் மேட்ச்னு பாத்தீங்கன்னா எங்கேயும் பயான வைக்க முடியாது சில பயான்களை கேன்சலே பண்ணிடுறாங்க ஏன்னா யாரும் வரமாட்டாங்க நீங்க யார்கிட்ட பேச போறீங்க எத்தனை மணிக்கு அது ஒரு மணி ரெண்டு மணியா இருந்தாலும் சரி வீட்டுல உட்காந்துக்கிட்டு அந்த டிவியை பார்த்து கொண்டு மொத்த நேரத்தையும் அதற்கு செலவழிக்கிறான் அல்ல மார்க்கத்திற்காக அதை படிப்பதற்காக அதை தேடுவதற்காக இவன் செலவழிப்பதும் இல்லை இவனுடைய நேரங்கள் எல்லாம் வெட்டியான அதை பார்ப்பதின் காரணத்தினால் நமக்கு என்ன ஆகிவிடப்படுது ஒரு சாதாரண ஒரு விளையாட்டு அது நேரம் இருந்தால் பார்க்கலாம் இல்லை என்றால் அடுத்த நாளில் கூட பார்க்கலாம் பேப்பர்ல பார்க்கலாம் ஒவ்வொரு பந்துக்கும் அப்படி அவ்வளவு தெளிவாக காட்டுறோம் அழகா பார்த்துட்டு போகலாம் அந்த நேரத்திலேயே நேரம் முழு நேரத்தையும் செலவழித்து போறான் ஆனால் மார்க்கம் காட்டக்கூடிய பயான்கள்ல இருப்பதற்கு எவ்வளவு நேரத்தை ஒதுக்குறான் பாருங்க படிப்பதற்கு எவ்வளவு நேரம் ஒதுக்கிறான் பாருங்க நம்முடைய இதுல எவ்வளவு நேரம் நாம் ஒதுக்கி வைத்திருக்கிறோம் என்று பாருங்க உபாதி வலி அவர் சொல்வார் சஹி முஸ்லிமில் நீங்கள் பார்க்கலாம் நானும் என்னுடைய தந்தையும் நாங்கள் அந்த அன்சாரி குலத்தில் இருக்கக்கூடிய அந்த நபி தோழர்கள தேடி போனோம் நத்துமுல் ஹையி கபுல ஐ பாப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து சொல்லுகிறார்கள் பாப்பா சொல்றாரு நம்ம போவோம் அன்சாரிகள் நபி இறப்பதற்கு முன்பாக நம்ம அவர்கள்ட்ட போய் கல்வியை போய் படிச்சுட்டு வந்துடுவோம் எதற்காக புறப்பட்டு போறாங்கன்னு பாருங்க மார்க்கத்தினுடைய கல்வியை இறைவனுடைய கல்வியை சொர்க்கத்தை காட்டக்கூடிய அந்த வழிகாட்டதனுடைய கல்வியை அந்த நபித்தோழர்கள் இருக்கிற காலத்திலேயே போய் நம்ம படிச்சுட்டு வந்துடுவோம் இல்லைன்னா நமக்கு கிடைக்காமல் போயிடலாம் நிறைய நபித்தோழர்கள் இங்கே இருக்கிறாங்கன்னா அபுல் முசூர்கள் எல்லாரும் அவர்களை சந்தித்து அவர்கள் கேட்ட நபிமொழிகளை படித்து வந்தார்கள் இந்த தாயும் தந்தை பிள்ளைகள் எல்லாரும் டூருக்கு நம்ம புறப்பட்டு போனதுண்டு சொந்த பார்ப்பதற்கு போனதுண்டு நாம மார்க்க கல்வியை படிப்பதற்கு நாம் சொர்க்கத்தினுடைய வழிகாட்டக்கூடிய அந்த கல்வியை படிப்பதற்கு நாம் எவ்வளவு அவ்வளவு சந்தோஷமும் அவ்வளவு மகிழ்ச்சியும் கூட நம்ம ஓடுகிறோம் ஆனால் இதற்கு நம்ம எந்த விதமும் பண்றது இல்லை அன்னை ஆயிஷா சித்திகா ரலி அன்ஹா அவர்கள் சொல்றாங்க உருவா அவர்கள்ட்ட சொல்றாங்க அப்துல்லா பின் அம்ரு ஆசர் அலி அல்ல மாறும் பினா நம்ம பகுதியை கடந்து செல்ல இருக்கிறான்னு ஒரு தகவல் வந்திருக்கு எனவே அவரை போய் சந்தி அவரிடத்தில் வந்து மார்க்கம் தொடர்பான கேள்வியை கேளு பக்கத்து ஹமல அனின் நபி சல்லா அலி சொல்லம் அயில் மண் கசீரா அல்லாஹுவின் தூதரிடத்தில் நிறைய கல்வியை அவர் சுமந்திருக்கிறார் நிறைய படிச்சிருக்காருப்பா நம்ம தாண்டி போறாரு ஆயிஷா நாயே எவ்வளவு செய்திகளை தெரிந்தவர்கள் அதுல அவங்களுக்கு மிதப்பு வரவில்லை நான் தான் எல்லாதும் பெரியவன் எனக்கு எல்லாம் தெரியும் தான் இல்லை நமக்கு தெரியாத எத்தனை விஷயங்கள் உண்டு நாம் கேட்காத எத்தனை விஷயங்கள் நபிகள் ஆறையில் கேட்டவர்கள் உண்டு எனவே அவர்களை சொல்லுகிறார்கள் போய் கேட்டு நபிகள் ஆறின் உள்ள செய்திகளை அவரிடத்திருந்து கத்துக்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்றாங்க எங்கே ஓட சொல்லுகிறார்கள் எங்கே போக சொல்லுகிறாருன்னு பாருங்க நாம் என்ன செய்கிறோம் ஏதோ படிப்பதற்கு விரட்டுகிறோம் வேலை செய்வதற்கு விரட்டுகிறோம் அதெல்லாம் செய்யறோம் பரவாயில்லை ஆனால் மார்க்கத்தை படிப்பதற்கும் மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்கும் இதை கொஞ்சம் வேகமா ஓடி போய் அதை போய் நீ படித்துட்டு வா நேரம் ஆயிடுது இப்போ சீக்கிரம் ஜும்மாவுடைய பயான் நடக்குது பயான்க்கு அங்கே நான் சீக்கிரம் ஓடி நம்ம பிள்ளைகளை விரட்டி இருக்கிறோமா அல்லது மெத்த நேரங்கள்ல நடக்கக்கூடிய பயான்கள்ல நபிமொழிகள் சொல்லப்பட்டு போய் கரெக்டா போய் கேட்டு வந்துரு அப்படின்னு நம்ம விரட்டி இருக்கிறோமா இல்ல சொர்க்கத்தை நோக்கி அல்லாஹுவை நோக்கி புறப்பட்டவர்களாக அல்லாஹுடைய திருப்தியை பெற்றவர்களாக இருந்த நபிகள் பெருமானா சொல்லாலே செல்லுடைய தோழர்கள் எல்லாம் தன்னுடைய நேரங்களை இது போன்று மார்க்கத்தை படிப்பதற்கு அந்த சொர்க்கத்தை பெறுவதற்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்க ஓடி போய் இருக்கிறாங்க திருக்குறான் அல்லாஹவின் பக்கம் ஓட சொல்லுகிறது மன்னிப்பின் பக்கம் ஓடச் சொல்லுகிறது சொர்க்கத்தின் பக்கம் ஓடச்சொழுது ஹைராத் நன்மையான மார்க்கம் சொல்லும் நன்மையான காரியங்கள்ல முதல்ல போய் நல்லு செல்போன் வாங்குறதுல போய் முதல்ல நிக்காத இபாதத்துகளில அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றுவதுல நீ ஃபர்ஸ்ட்ல போய் நல்லு மார்க்கத்தினுடைய சட்ட திட்டங்களை புரிவதில் தெரிந்து கொள்வதுல நீ முதலாளாக நெல்லு இப்படித்தான் நீ இஸ்லாம் வழிகாட்டுதே தவிர வீண் பெருமைகள் இதன் மூலமாக தான் பெரிய ஆள் ஆகிவிட்டோம் என்பதை பகட்டை காட்டுவதற்கு அதுபோன்ற காரியங்களுக்கு முந்தி போவதை சொல்லவில்லை இதெல்லாம் வெறும் ஏமாற்று உலகம் என்பதை நீங்கள் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறேன் ரபிசல்லா அலிசல்ல அவர்கள் சொர்க்கத்தை பற்றியும் சொர்க்கத்தில் கிடைக்கும் இன்பங்களை பற்றியும் நிறைய ஆளாக சொல்லியிருக்கிறார் ரவி மொழிகள் சொல்லப்படும் புகாரில் நீங்கள் பார்க்கலாம் மௌலிய மௌலியா சொர்க்கத்தில் ஒரு சாட்டை இடம் கிடைப்பது உலகம் உலகத்தில் இருப்பதை விட சிறந்தது உலகத்தையே உங்களுக்கு எழுதி வைத்து உலகத்தினுடைய பொருள்கள் அனைத்தும் உங்களுக்கு கொடுத்தாலும் ஒரு கை நீளம் ஒரு சாட்டை அளவுக்கு சொர்க்கத்தில் கிடைக்கும் பெரிதாக இருக்கும் இன்பம் தான் பெரிதுன்னு சொன்னார் திருக்குறான் சொர்க்கத்தில் கிடைக்கும் எத்தனையோ விதமான இன்பங்களை பலவிதமாக நமக்கு விவரித்து சொல்கிறது சொல்லிட்டு கடைசி அல்லா சொல்கிறான் போட்டி ஓடக்கூடியவர்கள் இதிலே போட்டி ஓடு கொள்ளட்டும் நான் தான் பஸ்ட் நீ தான் பஸ்ட் என்னட்டதான் இருக்கு ஒன்னட்ட இல்ல பெருமை பேசுகிறீர்களே எதுல பேசணும் சொர்க்கத்தை அடைவதில் பேசுங்க சொர்க்கத்தை அடைவதில் முயற்சி பண்ணுங்க போட்டி போட்டு கொண்டு நான் சொர்க்கத்தை அடைய போகிறேன் என்பதுல முதலிடத்தில் நீங்கள் வாருங்கள் அம்மா அதுல இல்ல வீட்டில வீடு ஒரு வீடு இல்லைன்னாலும் ரெண்டு வீடு மூணு வீடு நாலு வீடு நிறைய நம்ம வாங்கிய சொத்துக்களை சேர்க்கிறோம் என்றாவது ஒரு நாள் நம்முடைய உள்ளத்துல சொர்க்கத்தில் ஒரு வீடு நமக்கு கிடைக்கணுமே அதுக்கு ரசூ அலி சொன்ன முயற்சி பண்ணி இருக்கிறோமா ரொம்ப அரிதானவர்கள் மண் பனால் இல்லாஹி மஸ்ஜிதன் அல்லாஹ்வின் திருப்தியை நாடி ஒருவர் பள்ளி ஆசலை கட்டினால் அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறார் நம்ம வாழ்றதுக்கு ஒரு வீடு வாங்கணும் நம்ம பிள்ளைகளுக்கு ரெண்டு வீடை வாங்கணும் அதோட நம்ம சொர்க்கத்தில் ஒரு வீடு வாங்கணும்னு ஒரு பள்ளியாசலை நாம் கட்டி கொடுப்போம் அப்படின்னு ஒரு முயற்சி நம்ம பண்ணியிருக்கிறோமா நம்ம சொத்து சேர்க்கிறோம் சரி நல்லது தர்மம் செய்ய மத்த நம்ம சொந்த பிள்ளைகளை எல்லாம் வந்து நல்ல நிலையில் வைத்துக்கொள்ள நம்ம சொர்க்கத்துல ஒரு வீட்டுக்கு போகணுமே இந்த வீடோட ஒரு நாலாவதாக ஒரு பள்ளி ஆசல் வாங்கி கட்டி கொடுப்போம் அது எனக்கு என்னுடைய ஒரு எண்ணம் எந்த பள்ளி ஆசல் இல்லாமல் இருக்கிறதோ மக்கள் தேவை அந்த இடங்கள்ல ஒரு பள்ளியாசலை மாதிரி ஒரு சொத்து வாங்குற மாதிரி ஒரு நகையை நாம் வாங்குற மாதிரி நம்முடைய எண்ணத்துல பொருளாதாரம் உள்ளவர்கள் ஒரு பள்ளி ஆசலை முழுசா நம்ம கட்டி கொடுப்போம் அதன் மூலமாக நமக்கு அல்லா நன்மைகளை தரட்டும் அருமையில் சொர்க்கத்தை தரட்டும் ஆசை உண்டா இல்ல ஆனா நபி தோணர்கள் சொர்க்கம் கிடைக்கிறது என்று சொன்னால் அது என்ன காரியமாக உயிரையே கொடுப்பனால் பசுல போய் கொடுத்திருக்கிறான் சகி முஸ்லீமில் இடம் பெறுகிறது ஒருவர் சொல்லுகிறார் யார சுழல்லா ஐன அன யார சுழல்லா என் குத்தில் போர்க்களத்துல நான் கொல்லப்பட்டு விட்டால் நான் எங்கே இருப்பேன் சொர்க்கத்தில் இருப்பான் ஷஹீதுடைய அந்தஸ்து சொர்க்கம் தான் நீ போயிடலாம் கேட்ட உடனே கையில பேரித்தம்மளம் வச்சிருக்காரு அந்த பேரித்தம் விட முழுசா சாப்பிடலின் தன் கையில் இருந்த பேரித்தம்மளங்கெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு போர்க்களத்தில் போய் சஹீதாகிறார் அப்படின்னு பாருங்க சொர்க்கம் கிடைக்கிறது என்று சொன்னால் தன்னுடைய உயிரையும் கொடுப்பதற்கு அவர் முன் வந்து தன்னுடைய உயிரையும் கொடுத்தார் ஏன்னா சொர்க்கத்துக்கு ஈடு வேற எந்த பொருளும் உலகத்தில் கிடையாது சொர்க்கம் நமக்கு கிடைக்கும் என்று சொன்னால் எதையும் நாம் இழக்கலாம் எவ்வளவு சிரமத்தையும் நாம் ஏற்கலாம் ஏன்னா அதற்கு ஈடான உலகத்தில் எந்த பொருளுமே கிடையாது அவ்வளவு முக்கியமான அந்த சொர்க்கத்தை பெறுவதற்கு நபி செல்லா லீசல் அவர்கள் எதையெல்லாம் சொன்னாங்களோ அதெல்லாம் முதல்ல செஞ்சிருங்க உகது போர்க்களத்தில் நபிகளார் சொல்றாங்க மை அருத்துஹு அண்ணா பலகுல் ஜன்னா யார் இந்த இருந்து இந்த மக்களை காப்பாற்றுகிறாரோ அவருக்கு சொர்க்கம் உண்டு உடனே ஒருவர் வந்து போர்க்களத்தில் போய் நண்டு போராடுறார் ஷஹீதாக்கப்படுறார் ரபிகளார் சொல்லுகிறார்கள் இந்த போர்க்களத்தில் போய் நண்டு அந்த எதிரியை தாக்குனியன்னா உனக்கு கன்ஃபார்மா சொர்க்கம் உடனே உயிரை கொடுக்கிறார் ரெண்டாவதாக போறார் அவரும் போர்க்களத்தில் போராடி அவரும் ஷஹீதாகிறார் எந்த எத்தனை மொத்தம் ஏழு நபர்கள் தன்னுடைய உயிரை கொடுக்கிறார் போனவர் ரெண்டாவது ஐயோ இவரும் செத்துட்டாரு மூணாவது அவரும் செத்துட்டாரு நம்ம எப்படி போகுமான்னு நமக்கு பயம் வரும் உயிர் போனாலும் பரவாயில்லை சொர்க்கத்தில் இடம் கிடைக்கிறது என்று சொன்னால் அது எனக்கு தேவை என்று ஓடினார் பார்த்தீர்களா அது மாதிரி நவிமொழிகளை படிக்கும் போது ஹதீசுகளை படிக்கும் போது சொர்க்கம் கிடைக்குமானால் அவனுடைய மன்னிப்பு கிடைக்கும் என்றால் அவனுடைய அருள் கிடைக்குமானால் நம்ம எதையும் விளக்கத்துக்கு தயாரா இருக்க ஹாரிசா என்ற ஒருவர் சகிள் புகாரில் இடம் பெறுகிறது போர்க்களத்தில் கொல்லப்பட்டு வருகிறார் அவனுடைய தாய் உம் ஹாரிசா ரெல்லாங்க அல்லாஹின் தூதரிடத்தில் வந்து அன் ஹாரிசா அல்லாஹின் தூதர் அவர்களே ஹாரிசாவை பற்றி எனக்கு தகவல் சொல்ல மாட்டீர்களா என்னுடைய மகன் சொர்க்கத்தில் இருப்பான் என்றால் பொறுத்துக் கொள்கிறேன் என் பிள்ளை சொர்க்கவாதியாக ஆகுவான் அதனால் என்னுடைய அவனுடைய உயிர் போகும் ஆனால் நான் கண்டிப்பாக சபுரை இருக்கிறேன் நான் பொறுமையாக நான் இருந்து கொள்கிறேன் அது இல்லை என்றால் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது நான் அழுது விடுவேன் அல்லாஹுவின் தூதர் அவர்களே ஒரு தாயின் வாசகத்தை பாருங்கள் சொர்க்கம் என் பிள்ளைக்கு கிடைக்குமானால் என்னுடைய பிள்ளை போனாலும் கூட பரவாயில்லை அவனுக்கு அதுதான் முதலிடம் அதுதான் முக்கியம் என்பதை உணர்ந்தார்கள் பார்த்தீர்களா அப்ப சொன்னாங்க சொர்க்கத்தில் நிறைய சொர்க்கம் உண்டு அதுல உயர்ந்த சொர்க்கம் ஜென்னத்துல் இந்த உன்னுடைய மகன் ஜென்னத்துல் அடைந்து விட்டான் என்று சொன்னார்கள் அந்த தாய் மகிழ்ச்சி அடைந்தான் ஒவ்வொரு பெற்றோருக்கும் தான் பிள்ளை சொர்க்கவாதி ஆக வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் எண்ணம் மட்டும் உள்ளத்தில் இருந்தால் பத்தாது அந்த பிள்ளையை சொர்க்கவாதியாக உருவாக்குவதற்குரிய முயற்சியில் இருக்கணும் அதற்காக ஓடணும் அதற்காக தேடணும் என்னென்ன வழிமுறைகளெல்லாம் நம்முடைய பிள்ளையை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்குமோ அத்தனை வழிமுறைகளையும் செய்யும் பொழுதுதான் உண்மையான சிறந்த பெற்றோராக ஆக முடியும் அல்லாஹின் தூதருடைய காலத்தில் ஒவ்வொரு நபித்தோழர்களும் எப்படி இந்த சொர்க்கத்தை அடைவதற்காக தன்னுடைய உயிரையும் இழப்பதற்கு முன் வந்தார்களோ அதுபோன்று ஒரு சொர்க்கத்தை அடையின்ற சாதாரணமாக நாம் அடைய முடியாது என்பதை அல்லாஹ் சொல்கிறார் கடுமையாக உலுக்கி எடுக்கப்பட்டார்கள் இறை தூதர்கள் கூட உலுக்கி எடுக்கப்பட்டாங்க சொர்க்கத்தை சாதாரணமாக அடைய முடியாது இருக்கத்தான் செய்யும்